அண்ணா சீரியல்ல வெங்கடேஷும் அறிவழகனை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. டே என்னடா பைத்தியக்கார மாதிரி அடிச்சிட்டு இருக்க, சொன்னா புரிஞ்சுக்க மாட்டியான்னு கேட்குறாங்க அறிவழகன்.
காது
கொடுத்து கேட்காத வெங்கடேஷும் அறிவழகனை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. சின்ன பசங்க படிக்கிற ஸ்கூல்ல இப்படி அறிவு கட்டத்தனமா நடந்துக்கிறியே, நீ எல்லாம் ஒரு மனுஷனான்னு கேட்குறாங்க அறிவழகன்.
அசால்ட்டா
நிற்கும்போது பின்னாடி வெங்கடேஷ் அறிவழகனை பிடிச்சி கட்டுமாறு கட்டி அடிச்சு தள்ளி கீழே தள்ளி அடி அடின்னு அடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் கட்டுமாறு கட்டி அடி அடி போட்டுட்டு இருக்கும்போது கரெக்டாக ரத்னா ஆட்டோவிலேருந்து இறங்கி வராங்க. வந்து பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறத பார்த்த ரத்னா ஓடி வந்து, வெங்கடேஷ் என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்கவும் ரெண்டு பேரும் சண்டை விடுறாங்க. ஏ ரத்னா, இவங்கோட நீ நிம்மதியா வாழ நான் விட மாட்டேன் அடச்சோ அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க வெங்கடேஷ். வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க டீச்சர் ஆசிரியர் இவங்க எல்லாரும் சொல்றாங்க, பாவம் அறிவழகன் சார் வந்ததும் வெங்கடேஷ் கண்ணு மண்ணு தெரியாம இப்படி போட்டு அடிச்சுட்டாரு, அங்க பாருங்க எப்படி காயமாயிருச்சுங்கிறாங்க.
அவர்
பார்த்த ரத்னா, கனி வா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி கனியை வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க ரத்னா. சண்முகம் அப்பதான் ஊர்ல இருந்து வராங்க. வைகுண்டம் பார்த்துட்டு, என்னல சண்முகம் நீ மட்டும் தனியா வர, எங்க என் மருமக? எப்போ வரும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வருவோம், ஆனா வீட்டுக்கு வரும்போது ரெண்டு பேரும் ஜோடியா வரமாட்டேன்னு அவ தனியா வரா.
அண்ணே
பரணிகிட்ட சண்டைக்கு இது போட்டியான்னு எஸ்கே கேட்கறாங்க. ஆமா உன் அண்ணி கன்னி தெய்வம் பாரு, வாயிலிருந்து எப்பவும் நல்ல வார்த்தை தான் வரும், அவ என்னை எதுவும் சொல்ல மாட்டாளா, என்கிட்ட சண்டை போட மாட்டான்னு நினைச்சியங்கிறாங்க சண்முகம்.
அவ ஏய்
சண்முகம் ஒரு 2 நாள் அவ கூட தங்கியிருந்தீங்கன்னா எல்லாம் சமாதானத்துக்கு வந்திருக்குமல்லங்கிறாங்க வைகுண்டம்.
ஆம்
ஆமாமா அவ கூட தங்கறதுக்கு ஒரு நாள் உயிர் தப்பிச்சா போதும்னு ஓடி வந்திருக்கேன், இன்னும் 2 நாள் வேற அவ கூட தங்கணுமா? இவங்க குரல் கேட்டதும் வீரா ஓடி வந்து அண்ணே வந்துட்டியாங்கிறாங்க.
இவங்க
ஆமாமா காப்பி கீது போட்டு வச்சியாங்கிறாங்க. பால் அடுப்புல இருக்கு கூட, நான் பேக்கை கொடு, நான் உனக்கு காப்பி போட்டு எடுத்துட்டு வரேங்கிறாங்க வீரா. கனியும் ரத்னாவும் அப்பதான் வீட்டுக்கு வராங்க. ஏழை இப்படி கலங்கி வந்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க. அந்த வெங்கடேசி என்னை ஸ்கூலுக்கு முன்னாடி வச்சு அசிங்கப்படுத்திட்டாங்கிறாங்க ரத்னா.
ஏய்
என்னாச்சு என்ன நடந்ததுன்னு கேட்குறாங்க. நடந்த விவரங்களை சொல்றாங்க கனி. போலீஸ் நம்பி பிரயோஜனம் இல்லை, 2 வாட்டியும் அவனை போலீஸ்ல பிடிச்சு கொடுத்து மறுபடியும் அவன் இந்த ஆட்டம் ஆடுறானா, இப்படியே பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, அவனுக்கு இன்னைக்கு என் கையால தான் சாவுன்னு சொல்லி அருவாள் எடுத்துட்டு வராங்க சண்முகம்.
அவனை ஏய்
சண்முகம் சொன்னா கேளு, பாண்டியும் பரணியும் வரட்டும் அதுக்கப்புறமா பேசிக்கலாங்கிறாங்க வைகுண்டம்.
கோர்ட்
போலீஸ் இதெல்லாம் தண்டிக்காது, அவனுக்கு இன்னைக்கு என் கையால தான் சாவு, ஆட்டத்தையும் கொட்டத்தையும் அடக்குறேங்கிறாங்க சண்முகம்.
அவனோட
டேய் சண்முகம் என்ன கொஞ்ச நாள் அடங்கியிருந்தே இப்ப மறுபடியும் அருவா தூக்கிட்டியாங்கிறாங்க பாண்டி. டேய் பள்ளிக்கூடத்து வாசம் முன்னாடி என் தங்கச்சியை ஒருத்த அசிங்கப்படுத்துவான், அதை என்னை பார்த்துக்கிட்டு இருக்க சொல்றியா, என் கையால் அவன் செத்தாங்கிறாங்க சண்முகம்.
இன்னைக்கு அந்த
வெங்கடேஷ் இன்னும் வெளியில வரல, பெயில தான் வந்திருக்கான்.
ஒரு
கம்ப்ளைண்ட் கொடுத்தா பெயில் கேன்சல் ஆகி மறுபடியும் ஜெயிலுக்கு போயிருவான், நீ கொஞ்சம் கம்ம நிறையாங்கிறாங்க முத்துப்பாண்டி. ஆமா திரும்ப திரும்ப அவன் பேர்ல கேஸை கொடுக்கணும், அவனை உள்ள வைப்பீங்க, மறுபடியும் அவன் வெளியே வருவான், அவன் வந்து அசிங்கப்படுத்துவான், இப்படியே தொடர்ந்துகிட்டு இருக்கணுமாங்கிறாங்க சண்முகம்.
இது அவன்
செத்தா தான் என் தங்கச்சிக்கு விடுதலைங்கிறாங்க சண்முகம்.
கரெக்டா
பரணி வந்துட்டு என்ன பண்ற நீ அப்படின்னு கேட்கறாங்க. என்னை தடுக்காதுல, நான் போய் அந்த வெங்கடேஷை வெட்டணுங்கிறாங்க.
ஏய்
என்னதான் உனக்கு பிரச்சனைன்னு கேட்கும்போது ரத்னா சொல்றாங்க, அந்த வெங்கடேஷ் தான் பிரச்சனைங்கிறாங்க.
ஒரு
கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவனை உள்ள தூக்கி வைக்க போறாங்க, அவனை போய் வெட்டுறேன்னு சொல்றியங்கிறாங்க முத்துப்பாண்டி. டேய் நீ ஒன்றும் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டாம், அவன் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அவன் அடங்க மாட்டான்.
ரத்தனா
அவன் பொண்டாட்டிங்கிற உரிமையில தானே அவன் இந்த ஆட்டம் ஆடுறான், அவனை அடிக்கிறதும் வெட்டுறதும் தீர்வில்லாம விஷயம். நாம தான் நம்ம புத்தியை கூர்மையை தீட்டணும். முதல்ல ரத்னாவும் வெங்கடேஷும் புருஷன் பொண்டாட்டி இல்லைன்னு நம்ம சொல்ல வைக்கணும்.
சண்முகம்
சொன்ன மாதிரி கோர்ட்டுக்கு போனா தேவையில்லாம லேட் ஆகும். சண்முகம் நீ முதல்ல ஊரை கூப்பிட்டு பஞ்சாயத்து வை.
ரத்னா
வெங்கடேஷோட பொண்டாட்டி இல்லைன்னு அவ கழுத்துல கிடக்கிற தாலியை கலட்டி வெங்கடேஷ் மூஞ்சில விட்டு எறிட்டுங்கிறாங்க பரணி. ஆமாமா இதுதான் சரியான வழிங்கிறாங்க வைகுண்டம். புருஷனே இல்லைங்கிற உறவு ஆயிட்டா அப்புறம் உரிமை எங்க இருந்து வரும் மச்சான்? பரணி சொல்றதுதான் சரி, தாலியை கழட்டி கொடுத்துடலாங்கிறாங்க. ஏ பரணி இந்த வாட்டி நீ சொல்றதை கேட்குறேன், ஆனா எப்பவும் நான் கேட்பேன்னு மட்டும் நினைக்காதேன்னு சொல்லிட்டு போறாங்க சண்முகம். ஏ பரணி சென்னைக்கு போனியே என்கொயரி எல்லாம் முடிஞ்சுதான்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி.
கூடிய சீக்கிரம் நான் வெளிநாடு போகிறதுக்கான எனக்கு விசா கிடைச்சிரும், எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருங்கிறாங்க பரணி. பாவம் என்ன செய்யறது, நீ வேற 3 நாளைக்கு இருக்கிற மாதிரி ரூம் போட்டு கொடுத்தியா, உன்னோட நோக்கம் தான் நிறைவேறாம போச்சுன்ட்டு போறாங்க பரணி. எல்லாரும் சோகமாக கொண்டிருக்கும் போது எசக்கி ரத்னா கிட்ட சொல்றாங்க, பாண்டி மாமா இன்ஸ்பெக்டர் அவர் பார்த்துக்குவார், நீ ஏன் கவலைப்படுறக்கா, அந்த வெங்கடேஷ் பண்றதுனால என் மனசெல்லாம் இறுக்கமா இருக்குதுங்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தானே, அந்த வெங்கடேஷை பஞ்சாயத்துல நிறுத்தி விடுதலை வாங்கிட்டோம்னா பொறப்பு மற்றது எல்லாம் பார்த்துக்கலாக்கா, நீ கவலையை விடுங்கிறாங்க எஸ்கி.
விடுதலை ஐ
அயோக்கிய ராஸ்கல் காதலிச்சு ஏமாத்தினா கல்யாணம் பண்ணிக்கிட்டு போய் என் பிள்ளைய சாகடிக்க பார்த்தான், இப்போ மானத்தை கெடுத்துக்கிட்டு இருக்கான், இவனை என்னதான் பண்றதுங்கிறாங்க வைகுண்டம்.
மாமா
பிரச்சனை பெருசுதான், நீங்க எல்லாம் கவலைப்படாம இருங்க, எல்லாம் சண்முகம் பாத்துக்குவாங்கிறாங்க பரணி. போலீஸ்காரங்க பிடிச்சு வைக்கிறாங்க, போலீஸ்காரங்களே வெளியிலயும் விடுறாங்க, ஏன் தான் இப்படி பண்றாங்களோங்கிறாங்க கனி. அங்க ரத்னாவை பாக்குறதுக்காக அறிவழகன் வர்றாங்க. அறிவழகன் வந்ததும் வாப்பா வா வெள்ளக்காக்கா வாப்பா, இவங்களுக்கு காப்பி தண்ணி ஏதாவது கூட எஸ்கிங்கிறாங்க. இல்ல இல்ல எனக்கு எதுவும் வேண்டாம், நான் ரத்னா கிட்ட பேசிட்டு போலான்னு வந்தேன்னு சொல்றாங்க அறிவழகன். ஏன் அறிவழகன் என்ன விஷயமா வந்தீங்கன்னு கேக்குறாங்க ரத்னா.
என்னோட
வேலையை ராஜினாமா பண்ணிடலான்ட்டு வந்திருக்கேன், ரிசைன் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் எடுத்து கொடுக்குறாங்க. இல்ல கூறுகட்டவளை வாத்தியார் வேலையை யாராவது வேண்டான்னு விடுவாங்களான்னு கேக்குறாங்க வைகுண்டம். சார் உங்களை நம்பித்தானே நிறைய பசங்க படிக்கிறாங்க, நீங்களே வேலையை விட்டு போலாமான்னு கனி கேட்கவும் பதில் பேசாம இருக்காங்க அறிவழகன்.
நீங்களே
நான் திரும்பவும் இதே ஊர்ல இருந்தா ரத்னாவுக்கு பிரச்சனை வரும், நான் ஊரை விட்டு போலான்னு முடிவு பண்ணிட்டு இந்த லெட்டரை வாங்கிக்கோங்கன்னு சொல்றாங்க அறிவழகன். முடிவே பண்ணிட்டீங்களாங்கிறாங்க. ஆமா முடிவு பண்ணிட்டு வாங்கிக்கோங்கன்னு சொன்னதும் ரத்னா அந்த லெட்டரை வாங்கிட்டு போறாங்க. என்ன அறிவழகன் இது, ஆம்பளையோ பொம்பளையோ, நம்மளுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டா அதை ஜெயிக்கிறதுக்காவது நம்மளுக்குன்னு ஒரு மனசுல தைரியம் தன்னம்பிக்கை வேணுமில்ல. பாடம் சொல்லி கொடுக்குற வாத்தியார் அந்த தைரியம் உங்களுக்கு இல்லாம போச்சா, என்ன அறிவுது? வெங்கடேசு ஒழுக்கம் கட்டுவேன், அவனுக்கு பயந்து நீங்க இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கலாமா? ரத்னா நிம்மதியா இருந்தா எனக்கு அதுவே போதுங்கன்னு சொல்லி கண்கலங்குறாங்க அறிவழகன்.
ஒரு
நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு அறிவழகன் ஒரு பெட்டியை போய் எடுத்துட்டு வராங்க. என்னதுன்னு கேட்கும்போது ரத்னாவோட பொருளுங்கிறாங்க.
இது
பூரா உங்க அக்காவோட பொருளுங்கிறாங்க. திருடுனீங்களான்னு கேட்கும்போது இல்ல இல்ல நாங்க சின்ன வயசுல இருந்து ஆசாசியா எடுத்து வச்ச பொருளுங்கிறாங்க. அதை வீரை எடுத்து பார்க்குறாங்க. தலைக்கு ஜடக்கி கட்டியிருக்கிற குஞ்சத்தை எடுத்து காட்டுறாங்க. இது 2ஆம் வகுப்பு படிக்கும்போது ரத்னா கட்டியிருந்த குஞ்சம். அடுத்தது ரிப்பன் எடுத்து காட்டுறாங்க. இது 5வது படிக்கும்போது ரத்னா கட்டியிருந்த ரிப்பன். நான் ஸ்கூலுக்கு போயிட்டு பஸ்க்கு போகும்போது ரத்னா எனக்காக எடுத்து கொடுத்த டிக்கெட். ஒரு நோட்டை எடுக்கிறாங்க. நாங்கள் 3ஆம் வகுப்பு படிக்கும்போது ரத்னாவோட பேரை மொதல் பக்கம் எழுதின நோட்டு அதுங்கிறாங்க. ரத்னா எழுதிக்கிட்டு இருக்கும்போது அது தீந்து போன பென்ட்ரிப். 6ஆம் வகுப்பு படிக்கும்போது அவ காலில் அடிபட்டுருச்சு, அப்போ தொடச்ச பஞ்சு தான் இது. எழுதிக்கிட்டு இருக்கும்போது அலி லப்பர் வேணும்னு கேட்குறாங்க அறிவழகன்.
ரத்னா
அவங்க லப்பரை கொடுக்குறாங்க. அதில் ரத்னான்னு பேர் இருக்கு.
அதில்
இருக்கிற எல்லா பொருளுமே ரத்னாவோட தான், அவகிட்டயே கொடுத்துருங்கிறாங்க அறிவழகன்.
ஆமா
எல்லாத்தையும் இத்தனை வருஷமா எதுக்காக அக்கா பொருளெல்லாம் பத்திரமா வச்சிருந்தீங்கன்னு எஸ்கி கேட்குறாங்க.
எங்க
காரணம் இல்லாமலேயே ரத்னா பொருளை இம்புட்டு வருஷமா சேர்த்து வச்சிருந்தீங்கன்னு வீரா கேட்கும்.
எனக்கு
ரத்னாவை சின்ன வயசுலேருந்தே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். விளையாட்டுத்தனமா சேட்டை பண்ணனாலும் என் மனசு முழுக்க ரத்னா தான் இருந்தா. நாங்கள் சென்னைக்கு போயும் கூட ரத்னாவை என்னால் மறக்கவே முடியல. 20 வருஷமா இன்னமும் நான் ரத்னாவை மனசார லவ் பண்றேன். சென்னைக்கு போனாலும் அப்பவும் என் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட எல்லாம் ஃபோன் பண்ணி ரத்னா என்ன பண்றான்னு கேட்டுக்கிட்டே இருப்பேன். பிஎஸ்சி முடிச்சுட்டு பிஎட் பண்றான்னு தெரிஞ்சதும் நானும் அதையே தான் படித்தேன். எனக்கு இன்ஜினியர்ல கூட ஃப்ரீ சீட் கிடைச்சது. ஆனா நான் பிஎஸ்சி முடிச்சுட்டு நானும் பிஎட் எடுத்தேன். ரத்னா ஒரு ஸ்கூலுக்கு பிரின்சிபால் தெரிஞ்சதும் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இதுதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற பெரிய சான்ஸ்னு நான் உடனே அப்ளை பண்ணிட்டு இங்கே தான் ஓடி வந்தேன். ரத்னாவுக்கு கல்யாணமான விஷயமே எனக்கு லேட்டாக தான் தெரிஞ்சது. கல்யாணமான பொண்ணை மனசார நினைக்கிறது பெரிய பாவம்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் ஃப்ரெண்டாக பழகலான்னு தான் நானும் பழகினேன்.
சார்
எங்கள் அக்காவை லவ் பண்ணுறீங்களான்னு கனி கேட்கவும் ஆமாங்கிறாங்க. ரத்னாவுக்கு கல்யாணமானது தெரிஞ்சதும் சத்தியமாக நான் அவளுக்கு ஃப்ரெண்டாக தான் இருந்தேன். இந்த ஸ்கூலில் ரத்னாவுக்கு உதவியாக இருக்கலான்னு தான் நினச்சேன். ஆனால் அதுவே பெரிய பிரச்சனையாகும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இனிமேலும் நான் இங்கே இருக்கிறது சரியில்லை, ரத்னாவோட பொருளும் என்கிட்ட இருக்கிறது சரியில்லை, அதனால தான் நான் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேங்கிறாங்க.
எல்லாத்துக்கும் சேர்த்து நான் ரத்னா கிட்ட சாரி சொன்னதா சொல்லிருங்கன்னு சொல்லிட்டு அறிவழகன் அழுதுகிட்டே போறாங்க.
சண்முகம்
குடும்பத்துல எல்லாருமா சேர்ந்து ஒரு பொண்ணு பார்க்க போறாங்க.
அறிவழகன்
சம்மதம் வாங்கி அந்த பொண்ணை பார்க்க போகும்போது அந்த பொண்ணு இவங்க யாருன்னு கேட்குறாங்க. என் பேர் ரத்னா, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல்ல டீச்சரா ஒர்க் பண்றோம். சின்ன வயசுலேருந்தே அறிவழகன் நானும் ரொம்ப நல்ல ஃப்ரெண்டுங்கிறாங்க ரத்னா. ஓஹோ, அதனால தான் ரெண்டு பேரும் ஒரே ரூமை போட்டுக்கிட்டு ஒன்னா இருந்தீங்களா? உங்க ரெண்டு பேர்த்துக்கும் நடுவில் எந்த மாதிரி உறவு இருக்குங்கிறது எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. அங்க கூட வந்தவங்க அந்த பொண்ணுகிட்ட சொல்றாங்க, இங்க பாருமா, ஊருக்குள்ள 4 பேர் 4 விதமா தான்ப்பா பேச செய்வாங்க.
எங்க
பையனை பத்தி எங்களுக்கு நல்லா தெரியும், நீ என்னடா நான் சந்தேகப்பட்ட மாதிரி இப்படி பேசிட்டு இருக்கேன்னு கேக்குறாங்க. ஊருக்குள்ள 4 பேர் 4 விதமா பேசுவாங்க தான், இல்லைனால நான் சொல்ல வரல, வீடியோ பொய் சொல்லாதல்ல, இந்த வீடியோவை எல்லாரும் பாருங்கன்னு சொல்லி அந்த பொண்ணு அந்த வீடியோவை எடுத்து காட்டுறாங்க.
இந்த
சம்பவத்தை பத்தி தானே நாங்களும் இப்ப பேசிட்டு இருக்கோம். இதை பத்தி அன்னைக்கே அறிவு என்கிட்ட தெளிவா சொல்லிட்டான். இந்த பொண்ணோட புருஷன் தான் இப்படி ஒரு கேடுகட்ட வேலையை பார்த்திருக்கான். அவன் தான் இந்த வீடியோவை அனுப்பி உங்ககிட்ட இல்லாதையும் பொல்லாதையும் சொன்னானான்னு கேட்கும்போது, ஓ அப்படின்னா எல்லா விஷயம் தெரிஞ்சதும் உங்க சம்மதத்தோட தான் இந்த கல்யாணத்தை நடத்த வந்தீங்களான்னு கேட்குறாங்க.
ஓ
பாருமா, பொடி வச்சு பேசுறது குத்தி கட்டு பேசுறதெல்லாம் எங்ககிட்ட பேசாத. ஏமா உங்க பையனோட லட்சணம் தான் இந்த வீடியோவிலேயே தெரியுதே, இதுல நாங்க கேட்டா உங்களுக்கு கோவம் வேற வருதான்னு பொண்ணோட அப்பா கேட்குறாங்க. எங்களுக்கு இந்த சம்மந்தமே தேவையில்லை, மரியாதையா வெளியில போங்கன்னு சொல்றாங்க பொண்ணோட அப்பா. இது எல்லாமே பொறுமையா சண்முகம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சம்மந்தப்பட்டிருக்கிறது அறிவழகன் மட்டும் இல்ல, ரத்னாவும் சேர்ந்துதான். சம்மந்தமே இல்லாம ஆளாளுக்கு பேசிட்டு இருக்கும்போது ரத்னா வெளியில வராங்க.
சண்முகம்
வெளியில வந்ததும் அறிவழகன் கிட்டையும் ரத்னா கிட்டையும் கேட்கறாங்க, உனக்கு அறிவழகனை கல்யாணம் பண்ணிக்க சம்மதமானு கேட்கவும் அறிவழகன் ரத்னாவை பாக்குறாங்க. இதுக்கு சரியான முடிவு ரத்னாவும் அறிவழகனும் கல்யாணம் பண்ணிக்கிறது தான் சரியான தீர்வுங்கிறாங்க பரணி.
இதான்.
ரத்னா மறுபடியும் யோசிக்கிறேன்னு சொல்றாங்க. என்ன சொல்ல போறாங்கன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.